திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சொன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போ போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பன்னிரு திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து முந்நூற்றி எண்பத்தி மூணு பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியன்ன ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து முந்நூற்றி எண்பத்தி ஐந்து. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. நாலு, ஐந்து, ஆறு இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். அதாவது நாலாம் திருமுறையில் நூற்றி பதிமூணு, ஐந்தாம் திருமுறையில் நூறு பதிகங்கள், ஆறாம் திருமுறையில் தொண்ணூற்றி ஒன்பது பதிகங்கள், ஆக மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு. ஏழாம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது எண்பத்தி நான்கு. எட்டாம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து பன்னிரெண்டு திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் திருஞான சம்பந்தர் அருளிய திருப்பதிகங்கள் நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஞான சம்பந்தர் திருக்கொடிமாட செங்குன்றூரில் அருளிய பொதுப்பதிகம் பார்க்க போகிறோம். திருநீலகண்டம் அப்படின்னு அழைக்கப்படுகிற இந்த அற்புதமான திருப்பதிகத்தை நம்ம பார்க்க போகிறோம். முதலாம் திருமுறை நூற்றி பதினாறாவது பதிகம், பண் வியாழக்குறிச்சி.
முதல் பாடல். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அஃதறிவீர் உய்வினை நாடாதிருப்பது உம்தமக்கு ஊனமன்றே கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்து எமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பாடலுடைய பொருள், முற்பிறப்பில் நாம் செய்த வினையின் பயனாக இப்போது துன்புறுகின்றோம் என்று கூறுபவர்களே, இதனை பிரார்த்தம் என்று உரைப்பவர்களே, இதனின்றும் மீண்டு கடை தேற வேண்டும் என்று நினையாமல் வழி தேடாமல் இருப்பது உமக்கு ஊனமல்லவா? எனவே அக்குறையை களைய முற்படுங்கள். கைகளால் மலர் பறித்து வணங்குதல் போன்ற செயல்களை செய்யுங்கள். இறைவன் திருவடியை போற்றுங்கள். நாம் அனைவரும் அப்பிரானின் அடியார்கள். ஆதலால் வினை நம்மை தீண்டாது, அவ்வினையை அது விரட்டும். இப்போ இரண்டாவது பாடல். காவினை இட்டும் குளம்பல தொட்டும் கனி மனத்தால் ஏவினையால் எயில் மூன்று எரித்தீர் என்று இருபொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம் தீவினை வந்து எமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பாடலுடைய பொருள், மலர் சோலைகளை அமைத்தும் திருக்குளம் அமைத்தும் கனித்த மனத்துடன் முப்புறம் எரியுண்ணச் செய்த பெருமானே என்றும் காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலும் பூவினை கொய்து இறைவன் மலரடி போற்றாது இருத்தல் அழகோ? இதனை மறவாது மறக்காது செய்யுங்கள். இங்கனம் செய்தால் தீவினை நம்மை தீண்டாது, தீயணையை துன்பமும் தராது, நீலகண்டம் துணை நிற்கும். இப்போ மூணாவது பாடல். முளைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்ற எவையும் எல்லாம் விளைத்து அலையா வனம் கொண்டு எமையாண்ட விரிசடையீர் இலைத்தலை சூலமும் தண்டும் மழுவும் இவை உடையீர் சிலைத்து எமை தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பாடலுடைய பொருள், கொங்கைகளின் தடத்தில் மூழ்கிய காம நுகர்ச்சியின் வயம் கொண்டு அப்போகத்தால் பொன்னார் திருக்கழலை விலகிச் சென்று அலையா வண்ணம் ஆளாய் கொண்டு அடியவனை ஆட்கொண்ட பெருமானே, சூலத்தையும் மழுவினையும் திருக்கரத்தில் கொண்டவனே, ஆரவாரித்து மலைபோல் பெருகி வரும் தீவினை எம்மை தீண்டப்பெறாது திருநீலகண்டம் காக்கும். இப்போ நான்காவது பாடல். விண்ணுலகு ஆள்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியர் என்று இருபோதும் தொழப்படும் புண்ணியரே, கண் இமையாதன மூன்று உடையீர் உம் கழலடைந்தோம் திண்ணிய தீவினை வந்து எமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பாடலுடைய பொருள், விண்ணுலகு வாழ் வித்தியாதரர்களும் மறை விற்பன்னர்களாலும் புண்ணியர் என்று மூன்று வேளைகளிலும் வணங்கப்படுகின்ற புண்ணியரே, இமைத்தல் புரியாத முக்கண்ணரே, நாங்கள் தங்கள் திருவடியை அடைந்தோம். திணிக்கப்பட்டு வரும் தீவினையானது தீண்டப்பெறாமல் திருநீலகண்டம் காக்க. இப்போ ஐந்தாவது பாடல். மற்றினை இல்லா மலை திரண்டன்ன தின்தோள் உடையீர் கிற்றமை ஆட்கொண்டு கேளாது ஒழிவதும் தன்மை கொல்லோ சொற்றுணை வாழ்க்கை துறந்தும் திருவடியே அடைந்தோம் செற்றியமை தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பாடலுடைய பொருள், ஒப்பற்ற மலை போல திரண்ட தோளுடையீர் வலிமையுடன் உறுதியாய் எம்மை நும் ஆளாக்கி கொண்ட பின்னரும் எம்மை பாராமுகமாய் இருப்பது நற்பண்போ? வெறும் வாயிலிருந்து வெளிவரும் சொற்களால் துணை என நவிலப்படுகின்ற வாழ்வை துறந்து நின் திருவடியே சரண் என உறுதியாய் வந்த பின்பும் தீவினை எம்மை தீண்டல் முறையோ அழகோ திருநீலகண்டம் காப்பதாக. இப்போ ஆறாவது பாடல். மறக்கும் மனத்தினை மாற்றி எம் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடிக்கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர் கொடு வந்து உமையேத்தும் பணியடியோம் சிறப்பிலி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பாடலுடைய பொருள்: எம்மோடு ஒன்றுபட்டு வராமல் மறக்கும் தன்மை வாய்ந்த மனத்தினை மாற்றி பிறப்பற்ற பெரியோனாகிய நின் திருவடிக்கு ஆட்கொண்டு நெஞ்சில் மாசற்ற நிலையை செய்து மலர் தூவி உம்மை போற்றி பணி செய்யும் அடியார்கள் நாங்கள். இறைவனே, எக்காலத்தும் சிறப்பினை பெறாத தீவினை தீண்டப்பெறல் அழகோ திருநீலகண்டம் காப்பதாக. பதிகத்துல ஏழாவது பாடல் சிதைந்து போன காரணத்தினால எட்டாவது பாடல் பார்க்க போறோம். கருவை கழித்திட்டு வாழ்க்கை கழிந்து உம் கழல் அடிக்கே உருகி மலர்கொடு வந்து உமை ஏத்துதும் நாமடியோம் செருவில் அரக்கனை சீரில் அடர்த்து அருள் செய்தவரே திருவிழி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பாடலுடைய பொருள்: இப்பிறப்பு எடுத்தது முதல் நின் திருவடிக்கே மலரிட்டு போற்றுகின்ற நற்செயலை புரிந்து உருகி நின்றும் மீண்டும் பிறவா நிலையை எய்துதற்குரிய வணக்கத்தை கொள்ளும் அடியவர் ஆயினோம். பகையற்றவனாயினும் வினைவலி காரணமாய் சீரற்ற செயலை புரிந்த நிலையில் அடர்த்தி பின்னர் இறந்து வேண்டிட அருள்பாலித்த பெருமானே, எம்மை திருவற்ற தீவினை தீண்டல் முறையோ திருநீலகண்டம் காக்க. இப்போ ஒன்பதாவது பாடல். நாற்ற மலர்மிசை நான்முகன் நாரணன் வாது செய்து தோற்றமுடைய அடியும் முடியும் தொடர்பு அறியீர் தோற்றினும் தோற்றும் தொழுது வணங்குதும் நாமடியோம் சீற்றமதாம் வினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பாடலுடைய பொருள்: மனம் வீசும் தாமரை மலரில் வீற்றிருக்கும் நான்முகனும் திருமாலும் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு அடிமுடி காண முற்பட்ட போது காண அரியவரான பிரானே பணிந்து நின்று ஏத்த அவர்கள் காணப்பெறினும் பெறுவீர். தாங்கள் தங்களை தொழுது வணங்கும் அடியார்கள் ஆனோம். எம்மை சீற்றம் கொள்ளும் வினை தீண்ட பெறல் முறையோ திருநீலகண்டம் காப்பதாக. இப்போ பத்தாவது பாடல் பார்க்க போறோம். சாக்கியப்பட்டும் சமன் உருவாகி உடை ஒழிந்தும் பாக்கியமின்றி இருதலை போகமும் பற்றும் விட்டார் பூக்கமழ் கொன்றை புரிசடையீர் அடி போற்றுகின்றோம் தீக்கமழ் தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பாடலுடைய பொருள்: சாக்கியரும் சமணரும் உடையொழித்து பாக்கியமில்லாமல் இருமை இன்பமும் ஒழித்தார்கள். கொன்றை பூவினை தலையில் சூடிய பெருமானே, உமது திருவடி அல்லால் பிரிதொன்றை போற்றும். தீக்குழி கனல் வீசும் தீவினை எம்மை தீண்ட பெறாது திருநீலகண்டம் காக்குமாக.
இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான பதினோராவது பாடல் பார்க்க போகிறோம். பிறந்த பிறவியில் பேணி எம் செல்வன் கடலடைவான் இறந்த பிறவி உண்டாகில் இமையவர்கோன் அடிக்கண் திறம்பயில் ஞானசம்பந்தன் செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனோடும் கூடுவரே. பாடலுடைய பொருள், எம் செல்வனாகிய இறைவனின் காலடியில் சேர்வதற்காக வழங்கப்பட்ட இப்பிறவியில் மீண்டும் பிறவி வருமானால் திறன்மிக்க ஞானசம்பந்தனின் செந்தமிழாகிய இத்திருப்பதிகத்தை ஓதவல்லார்கள் விண்ணுலகில் இந்திரனுடன் சேர்ந்திருப்பார்கள். இன்னைக்கு திருஞான சம்பந்தர் அருளிய அற்புதமான இந்த பொதுப்பதிகம் திருநீலகண்டம் அப்படின்னு தொடங்கிய இந்த அற்புதமான பதிகத்தை பார்த்தோம். அடுத்த வாரம் ஞானசம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.